அவளோட அப்பா ப்ராப்பர்ட்டி அவ பேருக்கு எழுதி தர்ற வரைக்கும் அவளுக்கு புருஷனா நடிச்சா எனக்கு அவ ரெண்டு கோடி ரூபாய் தர்றதா ஒரு அக்ரிமெண்ட் போட்டா அந்த அக்ரிமெண்ட் படிதான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
நீ அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணிருக்க. பெரிய இடத்து பொண்ணாச்சே, ரெண்டு கோடியோட விட வேண்டாம், நிறைய கறக்கலான்னு பிளான் பண்ணிருக்க.
சார்,
அவளை மயக்கி ஏமாத்தி கர்ப்பமாக்கிட்டு ஐநூறு கோடி ரூபாய் சொத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டு இப்போ கழட்டி விடலான்னு பாக்குற.
சார்
சட்டத்துக்கு விரோதமா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்ட. எனக்கு வந்த கம்ப்ளைண்ட்ல எல்லாம் தெளிவா இருக்கு. ஃப்ராடுத்தனம் பண்ண உன்ன சும்மா விட்டுருவாங்களா?
என்ன சார்?
ஏன் சார், வசதியானவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை அப்படியே நம்பிடுவீங்களா? என்ன சார் பேசுறீங்க? நானா சார் அந்த ஆள்கிட்ட சொத்தை எழுதி கேட்டேன்? அவன் தான் சார் என் பேருக்கு எழுதி வச்சான். இன்னைக்கு வரைக்கும் அந்த பத்திரத்தை கூட நான் தொட்டு பார்க்கல. அதுல இருந்து ஒரு சல்லி காசு கூட எனக்கு வேண்டாம்.
அவ்வளோ நல்லவனா நீ? அப்போ ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு ட்ரை பண்ற?
அந்த சிதம்பரம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவை கொலை பண்ண கொலைகாரன். அந்த உண்மை எனக்கு இப்ப சமீபத்துல தான் தெரிஞ்சது. என் அப்பாவை கொன்னவனுடைய மகளோட வாழ நான் தயாரா இல்ல சார்.
வாழ விருப்பம் இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போயா. அதை விட்டுட்டு சட்டத்தை மீறி நீ செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பியா?
சார் என்ன சார் சார் என்ன சார் பேசுறீங்க? நான் எங்க சார் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? சார் அந்த அந்த பொண்ணு பாக்குறது வந்து எனக்கே தெரியாம நடந்த ஒரு விஷயம். அதுக்கு போய் சார் இப்ப என்ன சார்? ஒரு பொண்ணு என்ன சார், ஆயிரம் பொண்ணு நான் பார்ப்பேன். இன்னொரு கல்யாணம் பண்ணாத தப்பு, பொண்ணு பார்த்தா தப்புன்னு எந்த சட்டத்திலையும் இல்ல.
ஏய், என்கிட்டயே சட்டம் பேசுறியா? இவ்வளவு நேரம் உன்னை நிக்க வச்சு பேசுனதே பெரிய தப்பு. உன்னை லாக்அப்ல வச்சு நாலு தட்டு தட்டினாதான் சரிப்பட்டு வருவ போல இருக்கு.
லாக்கப்ல வச்சு என் புள்ளைய அடிங்க இன்ஸ்பெக்டர். அதை செய்ய சொல்லிதானே அந்த சிதம்பரம் உங்களை ஏவி விட்டுருக்கான். அத முதல்ல செய்யுங்க. என் புள்ளைய ஜெயிலுக்கு அனுப்புங்க, இல்ல இங்கேயே கொன்னு போட்டுருங்க. நீங்க என்ன பண்ணாலும் சிதம்பரம் பொண்ணு கூட என் புள்ள வாழ மாட்டான். நிச்சயமா என் புள்ள வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி தீருவான்.
வேற பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்னு எதுக்கு தங்கச்சி சொல்ற? என் பொண்ணு கழுத்துல தான் கதிர் மாப்பிள்ள தாலி கட்டுவாரு. இதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் விடு.
ஓ, அவ்வளவு தைரியமா உங்களுக்கு? கான்ஸ்டபிள், எல்லாரையும் தூக்கி உள்ள போடியா.
இன்ஸ்பெக்டர், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இவங்களை கூட்டிட்டு வந்ததே தப்பு. இதுல லாக்கப்ல வேற வைக்கிறீங்களா? சட்டம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இல்ல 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 சார், நீங்க விடுங்க, நீங்க விடுங்க. இப்ப என்ன சார் பண்ண உங்களுக்கு? எங்களை லாக்கப்ல வைக்கணும் அவ்வளவுதானே? தாராளமா லாக்கப்ல வைங்க. எனக்கும் தெரியும் சார், நானும் பாத்துக்கிறேன். நான் சினிமாக்காரன்.
பத்திரிக்கை உலகத்தோட எனக்கு நல்ல அறிமுகம் இருக்கு. டோட்டல் மீடியா சப்போர்ட் எனக்கு இருக்கு. எல்லாரும் இங்க வருவாங்க. வரட்டும், அவங்க எல்லாம் வரட்டும், வந்து பார்க்கட்டும். இந்த இன்ஸ்பெக்டர் பண்ற அராஜகம் உலகத்துக்கு தெரியட்டும். சேனல் சேனலா வரட்டும். அந்த சிதம்பரத்துடைய முகத்திரைய தோல் உரிச்சு காட்டுவாங்க. தெரியட்டும் எல்லாருக்கும்.
இன்ஸ்பெக்டர், உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏசி சொன்னாருன்னு இப்படி ஏடா கூடமா பேசி மாட்டிக்காதீங்க. கதிர் மட்டும் இல்ல, நாளைக்கு நீங்களும் கோர்ட்ல ஜட்ஜுக்கு முன்னாடி கை கட்டி நிக்க வேண்டியிருக்கும், பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
இல்ல அவர் சொல்லுவார் சார், அதெல்லாம் சொல்லிடுவாரு. அங்க வந்து அசிங்கப்பட்டதான் அவருக்கும் தெரியும். வாங்க சார், எங்களை உள்ள தள்ளுங்க, எது காத்துட்டு இருக்கிறீங்க? டேய் போன் பண்றா, நம்ம யூனியனுக்கு போன் பண்ணு, பிஆர் கூப்பிடு. டோட்டல் மீடியா இங்க வரணும்டா, எல்லாரையும் வரவை பாத்துடலாம்டா. நாமளா இவரான்ட்டு.
ஹலோ மிஸ்டர், கொஞ்சம் இடம் கொடுத்தா உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நாங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவோம், தெரியும்ல? கொஞ்சம் அமைதியாரு.
அம்மா நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்க? போய் உட்காருங்க போங்க. மாமா நீங்க போய் உட்காருங்க, நான் பேசிக்கிறேன்.
என்னய்யா என்ன சொல்கிறான் அந்த கதிரை?
சார், அவன் ரொம்ப ஓவரா சட்டம் பேசுறான் சார். நான் ஃபிலிம் Director, மீடியாவில் இந்த விஷயம் பப்ளிஷ் ஆகிடும், நான் சும்மா விட மாட்டேன்னு மிரட்டுறான் சார். நடராஜன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு எல்லாரையும் தூக்கிட்டு வந்தாச்சு. அவங்க பொண்ணு தான் பார்த்துருக்காங்க, கல்யாணம் பண்ணல சார். அதனால தான் சொல்றேன், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நமக்கும் கெட்ட பேரு, சிதம்பரம் சார் குடும்ப கௌரவமும் கெட்டு போயிடும் சார். என்ன ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு எனக்கு குழப்பமா இருக்கு சார். நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்யறேன் சார்.
யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த பிரச்சனை வெளியில தெரியக்கூடாதுன்னு நடராஜ் சார் சொல்லியிருக்காரே, கொஞ்சம் பிரச்சனை தான்.
இப்போ என்ன பண்ணலாம் சார்?
சட்டத்துக்கு விரோதமாக எதுவும் செய்ய மாட்டேன்னு எழுதி கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பிச்சிடுங்க.
ம்,
சிதம்பரம் சார்கிட்ட பேசிட்டு அந்த கதிரை வேற விதமாக லாக் பண்ணிக்கிறேன்.
Okay sir.
அவங்க இன்னும் ஒரு கல்யாணத்தை நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஸ்ட்ராங்காக மிரட்டி எழுதி வாங்கிடுங்க.
ஓகே சார், அப்படியே பண்ணிடுறோம் சார். வக்கீல் சார், சட்டத்துக்கு விரோதமா எதுவும் செய்ய மாட்டோம்னு ரைட்டர் எழுதி கொடுப்பாரு. அதுல கையெழுத்து போட்டு இவரை கூட்டிட்டு போங்க. ராமச்சந்திரன் எழுதி எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கிடுங்க.
சார். Okay sir.
கதிர், இதோட உங்க முயற்சியை நிறுத்திக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஒன்ஸ் கம்ப்ளைண்ட் வந்ததுனால நீங்க வாட்சிங்ல தான் இருப்பீங்க. ஜாக்கிரதையா இருந்துக்குங்க.
எழுந்து வாங்க, கையெழுத்து போடுங்க. இந்த இடத்துல போடுங்க. நீங்கள் போடுங்க. நீங்கள் போடுங்க.
என்னம்மா வரமாட்டீங்களா? உங்களை வேற கூப்பிடணுமா? வாங்கம்மா.
மா வாங்க, வந்து ஒரு கையெழுத்து போட்டுருங்க, நாம கிளம்பலாம்.
எதுக்குடா? நான் கையெழுத்தெல்லாம் போட மாட்டேன்.
மா, இது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான்மா. நீங்க கையெழுத்து போட்டாதான் உங்களை இங்கிருந்து அனுப்புவாங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வரவே கூடாது. இங்க நீங்க இருக்க கூடாதுமா. சொன்னா கேளுங்க, வாங்க
முடியாதுன்னு சொல்றேன்ல. யாருக்கும் பயந்து நான் என் முடிவை மாத்திக்க மாட்டேன்.
தங்கச்சி, கையெழுத்தை போட்டுருமா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். நாம் முதல்ல இங்கேருந்து போகணாத்தா, நினச்சது நடக்கும். முருகேசன் மேலே ஆணை. போ, போய் கையெழுத்து போடு, போ போமா.
வாங்கம்மா, கையெழுத்து போட்டுருங்க.
இங்கே போடுமா.
மன்னிச்சிருங்க சார், எங்க பிரச்சனையில தேவையில்லாம நீங்க மாட்டிட்டு கஷ்டப்படுறீங்க.
தம்பி, என்ன நடக்குதுன்னு எனக்கு இது வரைக்கும் புரியல. சமோசா ஆர்டர் கொடுக்கறதுக்கு வந்தாங்கன்னு பார்த்தா புரோக்கர் வேலையிட பார்க்கறேன்னு என்னை இங்க இழுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் என்னமோ நீங்க பொண்ணு பார்க்க என் வீட்டுக்கு வந்ததா சொல்றாரு. ஒண்ணுமே புரியல தம்பி, என்னதான் நடக்குது?
இல்ல சார், அது சார் சார் தப்பு முழுக்க எங்க சைடுல தான் சார். உங்க பக்கத்துல எதுவுமே இல்லை. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு அப்புறமா விளக்கி சொல்றேன்.
தம்பி, எப்பவோ நடந்த ஒரு விஷயம் இப்ப எல்லார் குடும்பத்திலயும் குழப்பத்தை உருவாக்கிட்டு இருக்குது. உண்மையா சொல்றேன் தம்பி, சிதம்பரம் நல்ல மனுஷன்ப்பா, அவர் தப்பெல்லாம் பண்ணிருக்க மாட்டாரு.
தண்டபாணி, உனக்கு சிதம்பரத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. அவன் எப்படிப்பட்டவன், எந்த அளவுக்கு மோசமானவன்னு நேரில் பார்த்து அனுபவிச்சவனா. கொலகாரன், ரொம்ப மோசமான கொலகாரன் அவன்.
பொண்ணு பார்த்த குழப்பமே எனக்கு இன்னும் தீரல. அது தெரியலனா என் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு சோமு.
உன்கிட்ட சொல்லாம விட்டது தப்பு தான், மன்னிச்சுக்க. அன்னைக்கு என் பொண்ணுங்களை உன் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தனா, தங்கச்சியும் கதிரை கூப்பிட்டு வந்துச்சா, அப்போதான் கதிரும் பெரியவ மலர்விழியும் பார்த்துக்கிட்டாங்க.
கதிருக்கு மலர் விழியா? போங்கப்பா, எனக்கு ஒரு அளவும் புரியல.
மிஸ்டர் கதிர், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீங்க அம்மாவை கூட்டு வீட்டுக்கு போங்க. சாயந்தரம் ஆபீஸ்க்கு வாங்க, பேசுவோம்.
சரி சார்.
அம்மா, நான் மட்டும் வீட்டில் இருந்திருந்தேன்னா உங்களை போலீஸ் ஜீப்ல ஏற விட்டுருக்க மாட்டேன். எதுக்குமா இதெல்லாம்? எவ்வளவு பெரிய அவமானம் இது. அம்மா இங்க பாருங்க, இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். முதல்ல உங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து உங்களுக்கு நல்லபடியா ஆபரேஷன் பண்ணுவோம். இந்த கல்யாணம் இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா?
என்னடா பயம் வந்துருச்சா?
பயமா எனக்கா? என்னம்மா பேசுறீங்க அம்மா? உங்களுடைய கௌரவம் மரியாதை எல்லாம் குறையுதேங்கிற வருத்தத்துல பேசிட்டு இருக்கமா நான்? இங்க பாருங்க, அந்த சிதம்பரத்தையும் அவன் குடும்பத்தையும் நான் சும்மா விட்டுருவேன் மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஆளையும் அவன் குடும்பத்தையும் நான் என்னைக்கு மன்னிக்க மாட்டேன். முதல்ல அவன் மகளை நான் சட்டப்படி விவாகரத்து பண்றேன். அந்த ஆளுக்கு என்ன நெஞ்செழுத்து இருந்திருந்தா உங்களை இப்படி அவமானப்படுத்தியிருப்பான்.
டேய், இப்ப என்னடா நடந்துருச்சு? போலீஸ் ஜீப்ல ஏத்தி விசாரணைக்கு கூட்டிட்டு வந்தாங்க, அவ்வளவுதானே? இந்த போராட்டத்துல இன்னும் நாம நிறைய பார்க்கணும்டா. பேசாம வா. அப்ப ஏமாந்துட்ட, இப்ப ஏமாற மாட்டேன். என்ன வேணாலும் பண்ணு, முன்னால முடிஞ்சதெல்லாம் செய். நீ பண்ண பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்க போற நாள் வந்துருச்சு.
என்ன பணக்கார திமிரு காட்டுறீங்களா? உங்களுக்கு பணத்திமிரு இருக்குன்னா எனக்குள்ள பழி வாங்குற திமிரு இருக்கு. என் அம்மாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நான் இது வரைக்கும் எதுவும் செய்யாம இருக்கேன். நான் எப்பவும் இப்படியே இருப்பேன்னு நினைக்காதீங்க.
இந்த நிமிஷம் வரைக்கும் என் மனசுக்குள்ள ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நினப்பு இல்லை. ஆனா இப்ப சொல்றேன், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கத்தான் போறேன். முடிவு பண்ணிட்டேன். இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட போறேன். உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்க.
கதிர், ஒரு நிமிஷம். எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பாவை போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு என் அம்மா ஃபோன் பண்ணாங்க. அதான் மாமாவை கூட்டிக்கிட்டு அவசரமா இங்க வந்தேன். இங்க நீங்க எப்படி? எதுக்காக வந்தீங்க?
போதும் பாரதி, போதும். நீ இந்த ஆள் கூட சேர்ந்து நல்லா நடிக்க கத்துக்கிட்ட. இங்க நடிக்கிறத எங்கேயாவது போய் மேடையில நடிச்சினா விருது கொடுப்பாங்க. அதை வாங்கி கொண்டு போய் உன் நாத்தனாச்சு கொடுத்து விளையாட சொல்லு. ஒன்னு நீயும் அந்த ஆள் கூட சேர்ந்தவ தானே.
யோ சிதம்பரம், என்ன ஞாபகம் இருக்கா? சோமுயா, சோமு.
ஏய்,
எங்க வந்து என்ன பேச்சு பேசுற?
மச்சான், மச்சான் சொல்றத கேளு.
உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா.
மச்சான் சொல்றத கேளுன்றல, பேசாம இரு மச்சான்.
விடு மச்சான். வெட்டி இல்லடா பேசாம.
அப்படியே போட்டனா அவன் தான் புத்தி கெட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கானா, நீ அவன் கூட கூட பேசிக்கிட்டு இருக்க.
டேய் விடுங்கடா. டேய் விடு விடு மச்சான்.
ஏப்பா இழுத்துட்டு போங்கப்பா.
டேய் என்னைக்கு இருந்தாலும் என் கையால தான் என் சாவுங்க. விடுங்கடா. எங்க நம்மள பொட்ட பசங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன். அவனை வெட்டி போட வேணாம் பாரு. இப்ப அவனுக்கு என்ன பண்ண போறேன்? டேய் என் கையால தான்டா உனக்கு சாவு. நீ சொன்ன மாதிரியே முருகேசனை கொன்னுட்டல்ல. உன் நல்ல நேரம் அன்னைக்கு என் கண்ணுல இருந்து தப்பிச்சிட்ட. இப்போ உன் கெட்ட நேரம் யா. அதான் இத்தனை வருஷம் கழிச்சு என் கண்ணுல மாட்டிருக்க. இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
என்னம்மா நடக்குது?
ராம், இங்க என்ன நடக்குது? எதுக்கு எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்க? என்ன பிரச்சனை?
இனிமே என்னங்க நடக்கணும்? என்ன நடக்கணும்? ஏதாச்சும் நல்லது நடக்கும். கதிர் அம்மா மனசு மாறும், கதிர் தேவியை புரிஞ்சுக்குவான், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் நம்பிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோராக்கி வச்சிருக்கீங்க. அவசரப்பட்டீங்க சார், ரொம்ப அவசரப்பட்டீங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
என்னப்பா
தெரியல சம்மந்தி, தப்பு நடந்து போச்சு சம்மந்தி. எனக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சிருந்தா அப்பவே வேணான்னு சொல்லியிருப்பேன்.
எதை பத்தி பேசுறாரு?
என்ன மன்னிச்சிருக்கு சம்மந்தி, என்ன மன்னிச்சிருக்கு.
ஏ சம்மந்தி, எந்திரிங்க. ஏன் என் கால்லாம் விழுந்துக்கிட்டு? எனக்கே ஒண்ணும் புரியாம நான் குழப்பி போய் நிக்கிறேன். இங்க என்ன நடக்குது?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்ற சம்மந்தி, சமோசா போட போகும்போதுதான் சோமு எனக்கு பழக்கம். சோமுவும் ராஜேஸ்வரி அம்மாவும் உறவுக்காரங்களாம். அவங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கதிர் மாப்பிள்ளையும் வந்திருந்தாரு. சோமு பொண்ணு மலர்விழியும் வந்திருந்துச்சு. இப்பதான் சம்மந்தி எனக்கே தெரியுது. எனக்கே தெரியாம என் வீட்டுல வச்சு கதிருக்கு மலர்விழிய பொண்ணு பார்த்திருக்காங்க. நீ என்ன புரோக்கரான்னு கேட்டு போலீஸ் என்னை இழுத்துக்கிட்டு வந்துட்டாங்க சம்மந்தி. நான் தெரிஞ்சே அவங்கள வீட்டுல விடல சம்மந்தி. இந்த நேரத்தில் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததா போலீஸ் எங்களை எல்லாரையும் அள்ளிக்கிட்டு வந்துட்டாங்க.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா என்ன சொல்றீங்க சம்மந்தி? பாரதி, என்னமா இதெல்லாம்?
ஏதோ தப்பு நடந்திருக்கு மாமா, நம்ம என்னன்னு விசாரிக்கலாம். அப்பா நீங்க வீட்டுக்கு போங்க. சரவணா, அப்பா பார்த்து கூட்டிட்டு போ.
ஆ
அம்மா அங்க அழுதுட்டு இருப்பாங்க.
சரிக்கா, வாங்கப்பா.
ஆ
ஆ வர்றேங்க.
Hello inspector,
வாங்க சார், வாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட பேசிட்டு தான் நான் அவங்கள விட்டேன். கதிரை வேற மாதிரி பிளான் பண்ணி லாக் பண்ணிடலான்னு சார் சொல்லியிருக்கார் சார். உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னார் சார்.
என்ன சார் இதெல்லாம்? என்ன நடந்துகிட்டு இருக்கு? நான் யார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. What's happening here?
Sir, A C Durairaj sir கிட்ட உங்க சன் சந்தோஷம் உங்க தம்பி நடராஜன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார். கம்ப்ளைண்ட் பேப்பர்ல சந்தோஷ் சார் தான் கையெழுத்து போட்டிருக்கார் சார். ஏசி எனக்கு அதை அனுப்பி உடனே ஆக்ஷன் எடுக்க சொன்னார் சார்.
சார், அவங்க அப்படி சொன்னா என்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா சார்? என் ஃபேமிலி அஃபேர் சார் இது. My family prestige is involved. இன்னுமா மட பசங்க இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என் குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமா ஒழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களா சார்? இதை இதோட விட்டுருங்க, புரியுதா? என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாகிட்டு இருக்கு. கதிரியோ உங்க ஃபேமிலியோ டிஸ்டர்ப் பண்ற மாதிரி எந்த புகாரையும் எடுத்துக்காதீங்க. யார் சொன்னாலும் தயவு செய்து என்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க சார். என்னமா இப்படி எல்லாம் பண்றாங்க?
மாமா, இதெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம், வாங்க.
இதெல்லாம் பார்த்தா நான் என் ஒய்ஃப் போன இடத்துக்கே போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு.
மாமா, thank you.
டேய் சந்தோஷ், ஒன் செகண்ட் இருடா.
ம்,
ஏ ஒரு முக்கியமான விஷயம், கிளையண்ட் மீட்டிங்கில் அந்த டென்ஷனில் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
என்ன விஷயம்?
இந்த நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு.